நண்பர்களுக்கு வணக்கம். ஒரு சின்ன video தான் இருந்தாலும் நம்ம தோட்டத்தில் ஒரு சில வருஷ முயற்சிக்கு அப்புறம் உருப்படியாக வந்த ஒரு செடி இது. அதனால் தனி வீடியோவாகவே கொடுக்கலாம் அப்படின்னு கொடுக்குறேன். காய்கறி செடிகளில் இந்த செடி கொடி காம்போ ஒரு அருமையான விஷயம். செடி அவரை, கொடி அவரை, செடி காராமணி, கொடி காராமணி, செடி பீன்ஸ், கொடி பீன்ஸ்னு இந்த காம்பினேஷன் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். ஒரே காய்கறி ரகம், கொடி வேணும்னா கொடியில் வளர்த்துக்கிடலாம், பந்தல் போட இடம் இல்லைன்னா காம்பேக்டாக செடியாக வளர்த்துக்கிடலாம். பாகல் புடலை பீர்க்கனில் கூட இது மாதிரி செடி பாகல் செடி பீர்க்கன்லாம் இருந்தால் நல்லா இருக்கும்ல அப்படின்னு சில சமயம் யோசித்து பாவக்காய் செடியில் காய்ச்சா எப்படி இருக்கும்னு நினச்சி சிரிச்சுக்குவேன். இந்த செடி கொடி காம்பினேஷனில் செடி தம்பட்டைங்கிறது எனக்கு கொஞ்சம் புதுசாக இருந்துச்சு. தம்பட்டையை ஊரில் சாட்டை வரம்போம். சாட்டை வரையில் கொடி மட்டும்தான் நான் பார்த்துருக்குறேன். நல்ல பட்டையாக பெரிய வரையாக இருக்கிறதுனால பொரியல் பண்ண கொஞ்சம் அறுவடை பண்ணாலும் போதும். அவர ரகம்னாலும் அஸ்வினி வகையறக்கள் வந்து கும்மி அடிக்கிறது இல்லை, கொஞ்சம் ஈஸியாகவே வரும், நல்ல விளைச்சலும் கொடுக்கும். இதுலேயே செடி தம்பட்டைன்னு ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முந்தி தான் அக்ரின்டெக்ஸ் கண்காட்சியில் விதை இருக்கிறத பார்த்தேன். அடடே, செடியில் சாட்டை வர காய்க்குமான்னு ஒரு ஆர்வத்தில் விதை வாங்கிட்டு வந்தேன். ஒரு மூணு வருஷமாக விதை வாங்குறதும் விதைக்கிறதும் தான், ஆனால் ஒன்றுமே முளைக்காது. விதைகள் பார்க்குறதுக்கு நல்ல சின்ன கோழிக்காய் சைஸில் பளபளன்னு வெள்ளையாக நல்லா தான் இருக்கும். ஆனால் அவ்வளோ ஈஸியாக முளைக்காது போல். தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு வருஷம் ஃப்ளாப்பு தான். இந்த வருஷம்தான் முளைப்பு திறன் கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் ஒரு ரெண்டு மூணு பாக்கெட்டை மொத்தமாக விதைச்சி வெற்றிகரமாக ஒரு அஞ்சாறு நாற்று ரெடி பண்ணேன். கொஞ்சம் உருப்படியாக வந்த பிறகு வைக்கலான்னு தனியாக ஒரு பிளாஸ்டிக் பாட்டிலெலாம் வச்சு கொஞ்சம் தேத்தி அப்புறம் கனவு தோட்டத்துக்கு எடுத்துகிட்டு போனேன். கனவு தோட்டத்தில் கல்கால் பந்தல் ஏரியாவில் ரெடி பண்ண மேட்டுப்பாத்தியில் நாற்றுகளை வச்சு விட்டேன். நான் முந்தைய சொன்ன மாதிரி இது அவர ரகம்னாலும் கொஞ்சம் ஈஸியாகவே வர்ற ரகம். நாற்றுகள் வச்சு விட்டதுமே அருமையாக வர ஆரம்பிச்சுது. செடி கொஞ்சம் பெரிய செடியாக கொஞ்சம் அகலமாக விரிஞ்சு பக்க கிளைகளெல்லாம் விட்டு வருது. அதனால் கொஞ்சம் சப்போர்ட்லாம் தேவைப்படும். நான் கொடி வகைகளுக்கு செய்கிற மாதிரியே சணல் வச்சு அப்படியே பந்தலில் கட்டி விட்டேன். செடி தம்பட்டை செடி காராமணி மாதிரி கொஞ்சம் கொடி மாதிரி தான் வருது. ஒன்று கொடியாக வர்ற கிளைகளை கட் பண்ணி விட்டுடலாம். இல்லைனா பந்தல் இருந்தால் ஒரு குச்சி வச்சு விட்டோம்னா ஒரு சில கிளைகள் கொடி மாதிரி அதில் ஏறிக்கும். ஆனால் கொடி மாதிரிலாம் ரொம்ப விரிஞ்சு படர்ந்து படராது. செடி தம்பட்டை வச்சு விட்டு கொஞ்ச நாளையிலேயே மொட்டு வச்சு பூக்க ஆரம்பிச்சுது. பெருசாக பூ உதிர்வு இல்லை, நல்லா பிஞ்சு பிடிச்சிருக்கு. அஸ்வினி தொல்லையும் இல்லை, அதனால் பெருசாக பராமரிப்பும் தேவைப்படலை. தம்பட்டை வரைய கொடியில் பார்த்துட்டு தர தட்டுற மாதிரி செடியில் பார்க்குறதுக்கு இவ்வளோ நாள் எங்கேப்பா இருந்தாங்கிற மாதிரி ஒரு சந்தோஷம். அவரை கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு, காய்கள் நல்லா திரட்சியாக வந்திருக்கு. அறுவடை பண்ணலாமானா மனசு கேட்கல. எத்தனை வருஷம் விதைகள் வாங்கி வாங்கி ஃப்ளாப் ஆகிருக்கு. அது ஏன் இந்த செடி தம்பட்டை விதை பிரச்சனை தான் என்ன? இப்போ விதை சேகரித்து மறுபடியும் அடுத்த ஆடிப்படத்தில் ஆரம்பித்தோன்னா முளைப்புத்திறன் ரொம்ப குறைஞ்சிருதா? இதுக்கெல்லாம் ஒரு விடையை கண்டுபிடிக்கணும். அதனால் மொத்த விளைச்சலையும் விதைக்குன்னு விட்டுறலான்னு இருக்கிறேன். விதை சேகரித்து அதோட ரிசல்ட்டெல்லாம் எப்படி இருக்குன்னு பிறகு ஆரம்பிக்கும் போது சொல்கிறேன். செடி தம்பட்டை வளர்ப்பில் உங்கள் அனுபவம் எப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
செடி தம்பட்டை கொஞ்சம் பேருக்கு சாதாரணமாக உங்கள் லிஸ்ட்டில் இருக்க ஒரு காய்கறியாக இருக்கலாம். என்ன மாதிரி ஒரு சில பேருக்கு இது வரைக்கும் முயற்சி செய்யாத ஒரு காய்கறியாக இருக்கும். அதனால் அதை வளர்த்த ஒரு அனுபவத்தை வீடியோவை கொடுத்துருக்கேன். வீடியோ பற்றி உங்களுக்கு கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.